நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு வந்து 450 சதுரடிங்க. அதாவது ஒரு செண்டு 436 சதுரடி. இது அதை விட அது கூடயே இருக்குது, 450 சதுரடி இருக்குங்க. இந்த வீடு வந்து ஒரு 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாங்க. அதெல்லாம் வந்து பேசி நல்லபடியாக வாங்கிக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்குது. ரோடு ஃபெசிலிட்டிஸ் பாருங்கள், மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. ரோடு நல்லாயிருக்கு, மரங்கள் நல்லா இருக்குங்க. தண்ணி குடிக்கிற தண்ணி நல்லா இருக்குது. ஆமாம், பார்த்தீங்களா, மரங்கள் வரிசையாக மரங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. ஏரியா சூப்பராக இருக்குது. நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலை வந்து பேசி வாங்கிக்கலாங்க. கழிவுநீர் வாய்க்கால் இருக்குது. இது கழிவுநீர் வாய்க்கால் இந்த இருக்குங்களா, கழிவுநீர் வாய்க்கால் பாருங்கள். வீடு நல்லா இருக்கா? இந்த மாதிரி வருது வீடு. ஹால் இப்படி வருதுங்க. ஒரு 120 சதுரடி ஹாலுங்க. டிவி ஷோகேஸு எல்லாமே வந்துடுது. பெட்ரூம் பாருங்கள், 110 சதுரடி. அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் இருக்குது. மேலே கபோர்டு இருக்குது. எல்லாமே ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அட்டாச்சாக இந்த பக்கம் இருந்து பாத்ரூம் வந்துக்கலாம். இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ஹீட்ரு போட்டுக்கலாம். டோர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாருங்கள், மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுது. நல்லா இருக்குங்க வீடு. வீடு அமைப்பு நல்லா இருக்குது. மாடி வந்து மொட்டை மாடி தான். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். போரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இருக்குது. 350 அடி போரு பாருங்கள். இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.